ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்மா.
ஐயா, மாற்றுத்திறனாளிகளா இருக்காங்க, உயிருள்ள மனிதர்கள், ஜீவராசிகள், மரம், செடிகள் எல்லாமே இருக்கு.
சரி. ஆமா, எல்லாமே இருக்கு.
ஒரு பாவத்தை செய்யும் போது அந்த பாவத்துக்கான பரிசா அந்த விஷயங்கள் சொல்றாங்க. நீ என்ன இப்போ மாற்றுத்திறனாளி பாத்தீங்கன்னா, நீ போன ஜென்மத்தை இந்த மாதிரி பாவம் செஞ்சிருப்ப, அதனால இந்த மாதிரி பிறவி அனுபவிக்கிற. இப்ப நல்லா கை காலோட ஆரோக்கியமா இருந்தா அவங்க புண்ணியம் செஞ்சாங்க, அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்கு.
ஆமா,
அது ஏன் அந்த மாதிரி மாறுது? பாவம் செஞ்ச போதே அந்தக்கான பாவமே ஒரு பெரிய விஷயமா சேர போகுது. அப்ப அதுக்கு ஒரு தண்டனையா?
இது எப்படின்னா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கை கால் நல்லா இருந்தால் அவங்க புண்ணியம் பண்ணுவாங்க.
உங்களோட கருத்து என்னய்யா?
இப்போ கை கால் நல்லா இல்லை, கொஞ்சம் ஊனமுற்றவங்களா இருக்கிறாங்க, ஜீவராசி இருக்குது, மரம் செடி கொடி, இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தா பாவம் பண்ண பிறவின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அந்த ஞானிகள்லேருந்து பெரிய பெரிய மகான்லேருந்து எல்லாரோட நூல்லையும் இது இருக்குது.
பாவம் பண்ணவங்க ஐயா.
இப்போ எனக்கு ஏற்பட்ட அறிவுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஜீவகாருண்யம் செய்யும் போது பிற உயிர் மேல அன்பாக இருக்கும்போது என்கிட்ட அந்த ஒருமை குணம் வந்ததுனால எனக்குள்ள ஒரு பெரிய அறிவு ஏற்படுது. அந்த அறிவு என்ன சொல்லுதுன்னா, இங்கே எல்லாமே மாற்றத்தை நோக்கிய பயணத்துல இருக்குது. அந்த மாற்றத்தை நோக்கிய பயணம்னா நம்ம எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உயிரும் இன்பமா இருக்கணும்.
ம்.
இன்பம்னு ஒரு நிலை இருக்குது. இங்க அந்த இன்பம்னா என்னன்னு நம்ம யாருக்கும் இங்க தெரியாது.
ஆமா, உண்மையான இன்பம்னா என்ன?
ஆமா, இன்பம்னா இங்க நேரம் தெரியாது. இப்போ நம்ம வாழ்றது, இப்போ நம்ம வந்து ஒரு சொத்து சுகமா வாழ்ந்தாலும், நோய் நொடி இல்லாத வாழ்ந்தாலும், குடும்பம் குழந்தை குட்டியோட வாழ்ந்தாலும் சுகமான வாழ்க்கை.
ம்.
மற்றபடி இந்த மாதிரி நோய் விட்டுறவங்க இல்லை உடல் சரியில்லாதவங்க, ஆமா, செல்வம் இல்லாதவங்களாம் நம்ம துன்பமான வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நம்ம மீன் பண்ணிட்டோம்.
அது ஒரு துன்பமான நிலை.
ஆனால் இந்த கருணையான செயலை செஞ்சு அந்த அனுபவத்துல போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஏற்பட்ட அறிவு பெருசா என்ன எக்ஸ்பிளைன் பண்ணா, இப்போ இந்த மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா, துன்பமா இருக்கிறாங்க, ஆமா, இப்போ மாற்றுத்திறனாளிகளா இருக்கிறாங்க, இப்போ ஜீவராசி இருக்குது, மரச்செடி, இவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து பாவப்பட்ட பிறகு இங்க என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் பெரிய நன்மையை நம்ம எல்லாருக்கும் பண்றாங்க.
ம். இது பாவப்பட்டது, இது புண்ணியமானது.
இது நம்ம யாருக்குமே புரியல. நான் இந்த கருணையான செயலை செஞ்சுட்டு போகும்போது தான் எனக்குள்ள ஒரு பெரிய அறிவு ஏற்படுது.
ஐயா, நீங்க ரெக்கார்ட்ல கூட பேசுவீங்க. அந்த மாதிரி அவங்கமான விஷயங்கள் தான் நமக்கான ஒரு பெரிய அறிவை கொடுக்குறாங்க, நமக்கான நிலையை வந்து கத்துக் கொடுக்குறாங்க.
கட்டாயம். ஆமா, கத்துக்க முடியாத
இல்ல நம்ம வந்து கத்துக்க முடியாது. இப்ப நீ ஒரு புண்ணியமான செயலை செய்யணும்னா போய் உங்களுக்கு எல்லாம் போய் சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு தேவையான உதவியை செய்யுங்கன்னு சொல்றீங்க.
கட்டாயம்.
அப்ப அந்த விஷயமே இல்லைன்னா நம்ம எங்க போய் கத்துப்போம்?
ஆமா ஆமா, நம்ம ஏன்னா இந்த மாதிரிலாம் சும்மா நம்ம நம்ம மனிதனா இருக்கிறோம், நம்ம இந்த அண்ட சராசரம் இது எல்லாத்தையும் உணர்றதுக்கு தான் இந்த மனித தேகம் கிடைச்சிருக்கு. இந்த மனித தேகம் எதுக்குன்னா நீ யாருன்று அறியணும். இப்போ நம்ம இறைவன் ஒரு கான்செப்ட் இருக்குது நம்ம கிட்ட, நம்ம கிட்ட ஒரு ஆற்றல் இருக்குது.
ஆமா,
நம்மளுக்கு எல்லாரும் இறைவன்றதை நம்ம சொல்லலாம், ஆற்றல்னு சொல்லலாம், அது அறிவுன்னு சொல்லலாம், அது அளவு மீறி போனா அன்புன்னு சொல்லலாம்.
உண்மை.
அந்த தன்மையை முழுமையா உணர்ந்தால் நீ அந்த இறைத்தன்மையை உணர்ந்த மாதிரி. இறைத்தன்மைனா நீ அனைத்துமா இருக்கிறத உணரணும். இந்த உணர்வுக்கு தான் வந்து இந்த உணர்வுக்கு வந்த நீ உன் இடத்துல நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம நல்லா இருக்கிறதுனால ஜாலியா இந்த வாழ்க்கையை ஜாலியா சந்தோஷமா நம்ம வாழ்ந்துருக்கோம். ஆனா இந்த வாழ்க்கையில இருந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுன்னா நம்மளுக்கு ஏற்படுற துன்பமோ, நம்மளுக்கு ஏற்படுற வலியோ, நம்மளுக்கு ஏற்படுற கடினமான சூழலோ தான் அந்த அந்த தன்மையை புரிய வைக்க பகுதி. நான் ஏன் பிறந்திருக்கிறேன், என்ன காரணம்?
ஆமா, கண்டிப்பா. ஒரு அப்படியே ஒரு இன்பமான நிலையிலேயே சூப்பரா போயிட்டு இருக்கும்போது எந்த ஒரு விஷயம் அனலைஸ்குள்ள நம்ம போறது இல்ல.
கட்டாயம்
ஒரு ஏதோ ஒரு சர்க்கிளோ ஒரு விஷயம் க கஷ்டமா இருக்கும்போது அப்பதான் நிறுத்தி யோசிக்கிறோம், நம்ம ஏன் இது செய்யணும், நம்ம ஏன் இந்த விஷயத்துக்குள்ள ரன் பண்றோம்.
கட்டாயம்.
அப்பதான் விஷயமான உண்மையான நிலைக்குள்ளேயே போகிறோம்.
ஆமா, இங்க சொன்னேன்
ஒரு மிகப்பெரிய வழி வந்து வழியை கொடுக்குது.
கட்டாயம் அதான் சொன்னேன். எப்படி நான் சொல்லுவேன், வ- வலி தான் ஒரு வழியை கொடுக்கும். ரெண்டுமே ஒரே பொருள். வலி வழி ரெண்டுமே ஒரே பொருள்.
உண்ம. உண்மைங்கய்யா.
நான் எப்பவுமே அதை நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அந்த செயலை செய்யும்போது நான் ஏன்னா ஒரு ஒரு ஜீவராசி கஷ்டப்படும் போது வலிக்கும் போது எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அதுக்கு உணவு வைக்கணும், அது ஏன் இவ்வளவு உண்மை துன்பப்படுது, இது எதுக்கு நடந்த கேள்வி அதிகமாக கேட்பேன். கருணையான செயலை செஞ்சுட்டே போவேன் நான். இப்போ தண்ணி வைக்கிறது, பறவைங்களுக்கு தானிய கூடு வைக்கிறதுல இருந்து, தெருவத்து நாய்களுக்கு உணவு வைக்கிறதுல இருந்து, இதெல்லாம் செய்யும் போது நான் அதை சிந்திக்க சிந்திக்க எனக்குள்ள அதான் அப்பதான் சொல்லிக் கொடுக்குது.
ஆமா.
இந்த சிந்தனையை நான் ஏற்படுத்துறதுக்கோசம் தான் இந்த மாதிரி வடிவத்திலே இருக்கிறேன் இங்கேன்றதை எனக்குள்ள நான் நிறைய வாட்டி கேட்டிருக்கிறேன். நான் எதுக்கு இப்படி ஜீவராசியா நான் கஷ்டப்படுறேன், எதுக்கு தெருவில் உணவு இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன், ஒரு வீடு இல்லாமல் நான் ஏன் கஷ்டப்படுறேன், அதே போல ஊனமுற்றவங்க, இந்த உடல்நல முடியாதவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் உங்களுக்கு அறிவு கொடுக்க தோசை இருக்கிறாங்க இங்க எனக்குள்ள கேட்குது.
இறைவனாவே நம்ம முன்னால தரிசனம் குடுத்து
ஆமா, இப்போ ஏன்னா இங்க எல்லாமே இறைவன் தான். அந்த இறைவன் நம்ம எங்க பார்ப்போம்னா, ஒருத்தர் உடம்பு முடியாத இருக்கிறாருன்னா அவருக்கு போய் நீ ஹெல்ப் பண்ணும் போதுதான் உண்மை இறைவன் ஒருத்தர் சொல்லுவான்.
ஆமா.
இப்போ புரியுதா?
நிச்சயமா.
இந்த சொல்லு எங்க மாறிச்சு பாருங்க. ஏன்னா நீ அந்த முடியாதவனுக்கு போய் நீ ஹெல்ப் பண்ணும் போதுதான் உன்னை இறைவன் தன்மை நான் சொல்றேன். ஏன்னா அந்த கருணை பரிமாற்றமே ஒருத்தருக்கு முடியாதப்பதான் செயல் நீ செய்ய போற.
ஆமா.
ஒருத்தருக்கு உணவு இல்லைன்னா உணவு கொடுக்க போற, ஒரு உடல்நிலை சரியில்லைன்னா அவருக்கு மருந்து கொடுக்க போற, ஒரு நாள் முடியும்னா அவரை தூக்கி விட போற. இந்த செயல் எப்படி செஞ்சீங்க? அந்த ஒருத்தர் முடியாத இருக்கனால தான் இந்த செயலை செய்ய போனேன். அந்த செயலை செய்யும் போது உங்ககிட்ட வந்து கருணை. அதை பார்க்கும்போது பா இவ்வளவு ஹெல்ப் பண்றாருப்பா அவரு, உண்மையிலே இறைவன் தான் அப்படின்னு.
ஆமா.
இந்த இறைன்ற வார்த்தையும் அதீத கருணைன்ற வார்த்தை சேர்றதுக்கு காரணமே அந்த உடல் நல முடியாதவங்க, துன்பத்துல இருக்கிறவங்க தான். அப்ப துன்பத்துல இருக்கிறவங்க நம்மளை வந்து பக்குவப்படுத்துறாங்க. நம்ம இப்ப அந்த கை கால் நல்லா எல்லாமே சரியா இருக்குது இல்லையா?
ஆமா.
சரியா இருக்கிற நம்ம இந்த மாதிரி நபர்களெல்லாம் அணுகி அவங்களுக்கு தேவையான நன்மையை நம்ம செய்து நம்மளுக்குள்ள ஒரு கருணையை வளர்த்துக்கணும். அந்த கருணையை வளர்க்கும் போது நம்ம கிட்ட அறிவு வரும். அதுக்கு இயற்கையில் இறைவனாவே, இப்ப நீங்க இறைவன் நீங்க யாரை சொல்லணும்னா, நான் சொன்ன ஜடப்பொருளை சொன்னேன், ஜீவராசி அனைத்து இறைவனா இருக்குது, மரம் செடி கொடி அனைத்து நம்ம இந்த மாதிரி உடல்நல குன்றியவங்களாம் நம்ம இறைவனா இருக்கிறாங்க.
ஆமா.
நம்மளே அடுத்த கடத்து கூட்டு போற வேலையை அவங்க தான் பாக்குறாங்க. இதை நம்ம தயவு செய்து புரிஞ்சுக்கணும்.
உண்மைங்கய்யா.
நம்ம அவங்கள வந்து ஒரு கீழ்ப்படுத்த தேவையோ இல்லை அவங்க பாடின பாவத்துல அவங்க அனுபவிக்கிறோம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இங்க எல்லாமே இயற்கை சரியா தான் அமைக்கும். இறைவன் ஒரு செயல், இப்ப இயற்கையை ஒரு செயலை செய்யணும், அந்த செயல எந்த மாற்றமும் நம்ம எல்லாருமே மேல்நிலைக்கு போறதுக்கான சூழல் தான் நடத்துமே தவிர்த்து கீழ்நிலைக்கு போகாது. ஏன்னா இறைன்றது அதுதான். ஏன்னா இறைன்றது அன்பு வடிவமானது, அது கருணையே மிகுதியானது. கருணையே மிகுதியான ஒரு பொருள் வந்து உன்னை துன்பத்துல உன்னை ஒண்ணு ஒரு செயலை செய்ய வச்சு அதை துன்பமா செய்ய வச்சு அதுக்கப்புறம் ஒரு பாவம் செய்ய வச்சு அதுக்கு ஒரு துன்பத்தை, இந்த மாதிரிலாம் நடக்காது. அது இது வந்து நீங்க சொல்ற கான்செப்டா.
கண்டிப்பா இல்ல.
ஏன்னா இது வரைக்கும் நீங்க வழி வழியா வந்தது எல்லாரும் சொன்னாலும் இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனா எனக்குள்ள இந்த கருணையான செயலை செய்யும்போது எனக்கு புரிஞ்சது இதுதான். இப்ப இவங்க எல்லாருமே ஞானியா இருக்கிறாங்க, ஜீவராசி அனைத்துமே ஞானி. இப்ப நம்ம நம்ம சொல்ற மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிகள் இப்ப இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் யாரெல்லாம் அதீத துன்பமா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் நம்ம வந்து மாற்றத்துல கூட்டு போறாங்க.
உண்மையில சொல்லப்போனா ஒரு ஆமா.
நம்மளுக்குள்ள ஒரு வழியை கொடுக்குறாங்க.
நிச்சயமாங்கய்யா.
ஐயோ இப்படி இருக்கிறாங்களே, நம்ம இப்படி கூடாதுன்னு நினைக்கிறோம். அவங்க நம்மளால முடிஞ்ச யாரும் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு நினைக்கிறோம்.
ஆமா.
நம்ம அது இல்லைன்னு வச்சு நம்மளால வந்து நார்மல் லைஃப் லீட் பண்ணுவோம். ஜாலியாக தானே இருக்குது, சந்தோஷம். இன்னைக்கே நம்ம சொல்றோம் அந்த வார்த்தையை, இன்னைக்கே ஜாலியாக தானே இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
ஆமா. இவ்ளோ துன்பத்திலயும் அந்த வார்த்தைய யூஸ் பண்றோம்.
இவ்வளவு வழியிலையும் அதை சொல்றோம் நம்ம. ஏன் சொல்றோம்? ஏன்னா நம்ம நம்மளுக்கு ஒரு சின்ன வட்டம் போட்டு இதுக்குள்ள என்னோட குடும்பம் என் வீடு நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறோம். வெளியே நம்ம எதையும் பார்க்கல. நம்ம சுயநலமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போறதுனால மற்றவங்களை பத்தி நம்ம கவலைப்படல. இந்த கவலைப்படுறதுனால உன்னோட உன் இன்பன்றது என்ன, உன்னோட பேர் இன்பம் அந்த நிலையை உனக்கு எட்ட தெரியல. நீ யாருன்றது உணர மாட்டே. நீ யாருன்றது உணரணும்னா நீ கருணைக்குள்ள போகும்போது அது நடக்கும். அந்த கருணைக்குள்ள நீ போகணும்னா இந்த மாதிரியான சூழல் இருந்தாலும் அந்த கருணைக்குள்ளேயே போக முடியும். அப்பதான் அந்த செயலை செய்ய முடியும்.
கண்டிப்பா.
அந்த செயலை செஞ்சு உன்னை நீ அறிய முடியும்.
அப்ப அவங்க வந்து ஒரு பாவப்பட்ட பிறவின்னு சொல்றதுக்கு அர்த்தமே கிடையாது. அவங்க தான் நமக்கான இறைவனா இருந்து வழிகாட்டுறாங்க.
பாவப்பட்ட நீங்க சொல்ற பாருங்களேன், இங்க பாவம் புண்ணியம் ஒண்ணு கிடையவே கிடையாது. இங்க எல்லாம் ஒரே கண்டெடுத்து தான். இங்க எல்லாம் மாற்றத்தை நோக்கிய பயணத்துல இருக்கிறோம். முடியாதவங்க எல்லாம் நல்லா இருக்கிறவங்களுக்கு மாற்றம் கொடுக்குறாங்க.
நிச்சயமா.
இவங்க ஆல்ரெடி அந்த மாற்றத்தை எட்டி, இவங்க என்னன்னா அந்த மாற்றத்தை எட்டி இந்த நல்லா இருக்கிற பர்சனுக்கு அந்த மாற்றத்தை கொடுக்கணுன்றதுக்கோசம் இயற்கையை உருவாக்குன ஒரு விஷயம் தான். அது ஜீவராசியா இருக்கட்டும், அது உடல்நல முடியாத மனிதரா இருக்கட்டும், இங்க எல்லாருமே நன்மை தான் நடத்துவாங்க. எல்லாரும் யாருக்கும் தீமை நடத்த மாட்டாங்க. இந்த நன்மை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த கருணையான செயல் செய்யும்போது தான் புரியுது இங்க எல்லாருமே ஞானியா இருக்கிறாங்க, இங்க எல்லாருமே இறைவனா இருக்கிறான்றது அந்த ஜீவகாருண்யம் பண்ணும்போது அந்த கட்டாயம் கட்டாயம் இது நம்மளுக்கு புரியல.
நிச்சயமாங்க. நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கான மிகப்பெரிய அறிவை கொடுக்குறாங்க.
நான் இந்த செயலை செய்யும் போது தான் புரியுது. அப்ப இந்த செயலுக்கு இந்த இந்த தன்மையை நீ மாறணுன்றதுக்கோசம் இயற்கை இறைவன் நீங்க எதை சொல்றீங்களோ அதுவே தனத்தை தாயகம் தங்குது. உடல் நல முடியாத ஜீவராசியாகவும் அது அவ்வளவு கஷ்டத்துல வாழுது. நான் அப்பதான் நான் ரொம்ப அனலைஸ் பண்ணி போய் கேட்குமா சொல்லி, டேய் நான் இறைவன் தான், அவங்க முன்னாடி நான் நடிக்கிறேன், எதுக்கோசம் நீ அந்த மாற்றத்துக்குள்ள போகணும்? இல்லைன்னா நீ இதுவே சந்தோஷம் நினைக்கிறேன், இது சந்தோஷம் இல்லை. இந்த வாழ்க்கை, ஆமா இந்த வாழ்க்கையை லீட் பண்ணி போயிட்டு இருப்பேன்.
இந்த வாழ்க்கையை லீட் பண்ணி போயிட்டே இருப்போம்.
இந்த வாழ்க்கை லீட் பண்ணி லீட் பண்ண பாருங்க. இப்போ இன்னைக்கு அன்னைக்கு சுமார் பேச்சுக்கு பத்து கோடி பேர்னால இன்னைக்கு எத்தனை எழுநூறு எட்நூறு கோடி பேர் இருக்கணும் பூமியில.
ஆமா.
இப்ப என்னாச்சு, நம்மள்கிட்ட நம்மளால சர்வே பண்ணி வாழவே நம்மளால முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு கடினமான சூழல் போயிடுச்சு. ஏன்னா எல்லாருக்கும் இப்போ எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு குழந்தை பெற்று எனக்கு ஒரு வீடு, எனக்கு ஒரு இந்த மாதிரி எல்லாரும் ஒருத்தர் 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 இதை பண்ணினே போறீங்க. இதை பண்ணிட்டு போறதுக்கோசம் நம்ம இங்க வரல. நீ யாருன்னு அறிஞ்சு இங்க எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துக்குள்ள போகணுன்ற ஒரு நிகழ்வுக்கோசம் தான் இந்த இயக்கமே நடந்தது.
எல்லாத்துக்கான மாற்றத்தை கொடுக்கணும்.
ஆமா, இந்த மாற்றமே அதுக்கோசம் தான். இறைவன்றவன் தன்னைத்தானே ருசிச்சு தன்னை அறிஞ்சிக்கிறதுக்கோசம் நடக்கிற நிகழ்வு தான் இது. நீ தன்னை அறியறதுக்கு பதிலாக என்ன பண்ண, இங்க இருக்கிற சந்தோஷமான சூழல் நல்லா இருக்கிற இந்த எண்ணத்துல இதுலயே நீங்க வாழ்ந்துடுறீங்க. இந்த வாழ்க்கை உங்களுக்கு கடினம்னு காட்டணும்னா இந்த மாதிரியான துன்பமோ ஒரு நோயோ ஒரு வலியோ இருக்கும்போது மட்டும் நீ புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க.
துன்பம்.
நீங்க இந்த வாழ்க்கை சூப்பரா தானே இருக்குது, நல்லா தானே இருக்குது, இதே வார்த்தை எல்லாரும் சொல்றீங்க.
கண்டிப்பா. ஆமா.
நீங்க சொல்ல சொல்ல என்ன பண்றீங்கன்னா உங்களோட மனிதன்ற பிறப்பையும் ஜீவ எக்ஸ்ட்ரா பேஸ் பண்றீங்க. எல்லாமே அதிகமா பிறப்பு அதிகமா என்ன போகுது.
இன்னும் ஜாஸ்தியாயிட்டே போகுது கண்டம்.
நீங்க ஜாஸ்தியா நீ மனிதனை அதிகமாக்க அதிகமாக்க அவன் காய்கறியோ என்ன வேணுமோ அந்த பொருளை ஈட்ட முடியாதீங்க.
ஆமா, அது உற்பத்தி பண்ண முடியல.
உண்மைதானே? இது இந்த உற்பத்தி உங்களால் பண்ண இது உற்பத்தி பண்ண முடியல, நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த கடினத்துக்கு மேல டபுள் பங்கு கடினம் வந்துடும்.
இன்னும் கடினம், சூழல் ரொம்ப கடினமா போகும்.
ரொம்ப கடினம், ரொம்ப சூழல் கடினமாயிடும். இப்ப அந்த கடினம் ஆயிடுச்சுன்னா நீ சுத்தமா சர்வே பண்ண மாட்ட, இன்னும் பெரிய துன்பத்துக்குள்ள போயிடு. அந்த துன்பம் உனக்கு போகக்கூடாதுன்றதுக்கோசம் தான் நீ சரியான இன்பத்துக்குள்ள நீ பயணம் பண்ணணும். நீ யாருன்றது அறியணும்னா நீ கருணையான செயலை செய்து அந்த அறிவை நீ பெறணும். அந்த அறிவை நீ பெறும் போது நீ யாருன்றது உணரலாம். அனைத்தும் நானாத்தான் இருக்குன்ற அறிவு உணரலாம். அந்த அறிவு உணர்றதுக்கோசம் தான் இங்க இந்த ஜீவராசி கஷ்டமாகவும் மனிதர்கள் உடல்நலம் சரியில்லாத ரொம்ப மனநிலை நிறைய பேர் நோயாளியா கஷ்டப்படுறாங்க.
நிச்சயமாங்க.
அந்த கஷ்டம் எதுக்கோசம்னா நீ இப்படி நல்லா இருக்கிற, அவன் அப்படி கஷ்டப்படுறான், இந்த பிறப்பு ஏன் அவனுக்கு வந்ததுன்னு ஒரு கேள்வி கேளு.
ஆமா. இத அனலைஸ் பண்ணு, இந்த அறிவை கொண்டு இது பண்ணு.
ஆமா, அதை அனலைஸ் பண்ணு, அறிவை கொண்டு அனலைஸ் பண்ணு. ரெண்டாவது அவங்களுக்கு முடியாதவங்க நீ ஹெல்ப் பண்ணு. உன்னால என்ன அளவுக்கு உன்கிட்ட எவ்வளவு செல்வம் இருக்கோ அந்த செல்வத்தை பிரிச்சு கொடுத்து அவங்கள நன்மை பண்ணு. அந்த நன்மை நீ பண்ண பண்ண நீ யாருன்றதை அறிஞ்சிக்கணும். நீ யாருன்றதை அறிக்கிறது அறிஞ்சிக்கிறது ஒண்ணுதான் நித்தியமான பேரின்பம்.
நிச்சயம்.
அதுதான் எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க்கை.
உண்மையான இன்பம்.
ஆமா, அதுதான் இன்பம். அந்த இன்பத்தை பெறது தான் நம்ம வேலை. நம்ம இந்த வாழ்க்கையை சர்வே பண்ணி வாழ்ந்து நல்லா ஜாலியா வாழ்ந்து கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி போய் அது கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி போய் சாவறதுக்கு இங்க வரல.
இதே ரொட்டேஷன் லூப்லயே போகுது.
இந்த ரொட்டேஷன் லூப் நம்ம போகக்கூடாது. இந்த இந்த சர்க்கிள் தான் இந்த உலக இயக்கமே. நீ இந்த சுத்துற, இதை நீங்க வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி போய் தெரியும் வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்க. அதே மாதிரிதான் இந்த இயற்கையும் பண்ணுது.
இது மொத்தம் நீ என்ன பண்ணுவியோ அதை தான் அது பண்ணும். நீ ஆமா, எல்லாம் சேம் ப்ராசஸ்.
மொத்தமும் எல்லா ஜீவராசிகளும் அப்படிதான் போகுது.
இந்த சேம் ப்ராசஸ் நீங்க பண்ண பண்ண அந்த ஏக்கமும் இந்த சர்க்கிள் சுத்திட்டே தான் இருக்கும்.
இன்னும் சிறப்பா போயிட்டே இருக்கு.
அந்த அது ரன்னிங்ல அந்த ரன்னிங்ல இருக்க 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 இந்த நிகழ்வு நடந்துட்டே இருக்கும். இப்போ இந்த நிகழ்வு நிக்கணும் அப்படின்னா நமக்குள்ள கருணை பெருகணும். கருணை அதிகமாகணும்னா கருணை அதிகமாகிறதுக்கு இந்த மாதிரி சூழல் கட்டாயம் தேவை. அது இயற்கை நம்மளுக்கு கொடுத்த ஒரு பெரிய கொடை.
கண்டிப்பாங்க.
இவங்க எல்லாருக்கும் நம்ம நன்மை பண்ணி இவங்களுக்கு இந்த நிகழ்வு ஏன் நடக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அந்த நிகழ்வு இல்லாம போகணும். இங்க எல்லாரும் ஏன்னா இந்த வழியை பார்த்துட்டோம், நம்ம என்ன சொல்யூஷன் பண்ணாலும் சொல்யூஷன் பண்ண முடியாது.
ஆமா.
ஏன்னா ஆமா திருப்பி திருப்பி ரொட்டேஷன் வந்துட்டே இருக்கும்.
சுத்
அப்போ நம்ம என்ன பண்ணோம், அதிகமான கருணை அதிகமாயிடுச்சுன்னா அப்போ நம்ம டிசைட் எடுக்கலாம். ஏன்னா இங்க இறைவன்றது தனியா கிடையாது, இங்க இருக்கிற அனைத்துமே இறைவனா தான் இருக்குது. அப்ப அனைத்துமா இறைவனா இருக்கிற ஒரு பொருள் முழுமையாகிறது மனிதன் கிட்ட தான் முழுமையாகுது. அப்ப மனிதன் கிட்ட முழுமையாகும் போது அந்த கருணை அதிகமாகும் போது நானே இறைவனா இருக்கின்ற அறிவு புரியும். அந்த அறிவு புரிஞ்சு அப்ப இங்க என்ன நடக்கணும், இப்ப என்ன மாற்றம் பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணும்போது எனக்குள்ள ஏற்பட்ட அறிவு, இங்க எல்லாரும் நித்தியமான பெரும்புத்தூர்ல தான் போகணும், இதோட இந்த ஏக்கமே இருக்கக்கூடாது, இந்த ஏக்கமே நிக்கணும் அப்படின்ற எண்ணம் எனக்குள்ள அதிகமாக வரும். இது வரைக்கும் யாருக்கும் ஓடிச்சா என்னன்னு தெரியல, எனக்குள்ள இந்த அறிவு ஓடி நான் நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்றேன். அவங்க ஆமா இல்ல இது இது நடக்கிறதுனால இந்த ஆமா இந்த இந்த சுழற்சி நீங்க இருக்க இருக்க பாத்தீங்கன்னா இது திருப்பி திருப்பி இதே தான் போகணும்.
ஆமா. எதுக்காக இந்த விஷயம்? திரும்ப திரும்ப ஏன் ரொட்டேஷன்லயே போணும்? இன்னும் கடினமா தான் போயிட்டு இருக்கு.
ஆமா, இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இன்னும் கடினம். வெளியே இப்ப பாருங்க, இங்க யாரை பார்த்து யார் பயப்படுறோம்? ஒரு மனிதனை பார்த்து ஒரு மனிதன் பயப்படுறான், உண்மைதானே?
ஆமா. ஆமா.
ஒரு நோயாளியை பார்த்து ஒரு ஒரு நார்மல் மனிதன் பயப்படுறானா? கிடையாது.
இல்ல.
நல்லா இருக்கிற மனிதனை பார்த்து நல்லா இருக்கிற மனிதன் பயப்படுறான்.
நல்லா இருக்க பயப்படுறோம்.
காரணம் என்ன? இவங்கிட்ட இருக்கிற குணங்களும் இவங்கிட்ட ஒரு குணம் தெரியுது, இவன் நம்மகிட்ட எதனா எடுத்து போனா எதனா பண்ணிடுவானா, இல்லை நம்ம இது பண்றோம்னு தோணுது.
ம்.
அப்ப யார் சைட்ல பாருங்க, யார் நீங்க நல்லா கை கால்லாம் நல்லா இருக்கிறீங்களோ உங்களை பார்த்து தான் ஒரு பிரச்சனை இங்க வருது, உங்களை பார்த்து இங்க பயப்படுறாங்க.
அவங்க தான்.
நீங்க தான் அத்தனை கெடுதல் பண்றீங்க. நீங்க ஒரு ஊனமுற்றவனோ ஒரு உடல்நல சரியில்லாதவனோ ஒரு ஜீவராசி யாருக்கும் எந்த கெடுதல் பண்றது இல்லை.
ஆமா.
இப்ப புரியுதுங்களா இங்க என்ன நடக்குதுன்னு? இவங்க இவங்க சரியாகணும்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருந்தாதான் இவங்க பார்த்து சரியாவாங்க. எல்லாரும் ஒரே சரிசமமா கொடுத்தா உங்களுக்கு இப்ப எப்படி நல்லா இருக்கிறவன் என்ன பண்றான், இருக்கப்பட்ட இன்னும் காசு சேர்த்துக்கிறான், இல்லாத பட்டம் இன்னும் கீழே இருக்கிறான்.
ஆமா.
ஒருத்தனுக்கு வீடே இல்லை, ஒருத்தர் நூறு வீடு இருக்குது. இந்த வேரியேஷன் எங்க வந்துச்சு? இங்க நம்ம யாருக்கிட்டையும் அன்பு கருணை சரியா இல்லை, அதனால நம்ம இவனை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. கேட்டா நான் சம்பாதிச்சு நான் சேர்த்துனா அது ஒரு காரணம் சொல்றோம், அவர் பண்ண பாவம் அனுபவிக்கிறாருன்றோம்.
ஆமா. அந்த பாவம் புண்ணியன்ற பண்றது.
அந்த அந்த அதை தீர்க்க குறைய தகுதி உன்கிட்ட இருக்குது. நூறு வீடு வச்சுருக்கிறேன், அவனுக்கு ஒரு வீடு கொடுத்தா
அந்த வார்த்தைய திரும்ப திரும்ப சொல்றதா என்ன மாறப்போது?
எந்த எதுவும் மாற போறது இல்லை. ஏன்னா இங்க மாற்றம் நீ பண்ணிக்கணும். இங்க உயிர்னு பார்த்தா எல்லாரும் ஒண்ணுதான், உயிர்னு பார்த்தா எல்லாமே ஒண்ணுதான், உண்மைதானே? நீ உடலா பார்க்கும்போது, மூஞ்சா பார்க்கும்போது, பேரா பார்க்கும்போது தான் மாறிடுங்க.
ஆமாங்கய்யா.
அப்ப உயிரா பார்க்கும்போது எல்லாம் எல்லாமே ஒன்னாயிடும்.
உயிரா பார்க்கும்போது எல்லாமே ஒண்ணுதான்.
அப்ப ஒன்னு நீ புரியணும்னா உனக்குள்ள கருணை பெருகும். அந்த கருணை பெருகுனா இந்த மாதிரியான ஜீவராசிகள், இந்த மாதிரியான உடல்நல கூடிய மனிதர்கள் இருக்கும்போது அவங்கள பார்த்து நம்ம வருத்தப்படும் பெரிய மாற்றம். ஏன்னா நான் ட்ரெயின்ல போவேன், அங்க குழந்தைங்க பார்த்தா ட்ரெயின்ல பிச்சை கேட்டுன்னு ஒரு காசு கேட்டுன்னு நான் பார்ப்பேன்.
ஆமா.
பார்க்கும்போது நல்லா தாங்க முடியாது. நானும் மனுஷன் தான், அதுவும் மனுஷன். இப்போ எங்க நான் தங்கச்சி குழந்தை மாதிரி எங்க அண்ணன் குழந்தை மாதிரி போகுது, ட்ரெயின்ல வந்து எல்லாத்தையும் கை காத்து காசு கேட்குது. அங்க இருக்கிற யாரும் எந்த ரெஸ்பான்ஸ் பண்ணாம அப்படியே பார்த்துனே இருக்கிறோம். நம்ம ஒண்ணு நீ கொடுக்கலாம் பரவாயில்ல, ஏன் இது நடக்குதுன்ற ஒரு கேள்வியா கேட்க மாட்டோம்.
கேள்வி கூட கேட்க மாட்டோம்.
அந்த கேள்வி எனக்கு மனுஷன் தானே அவன்.
ஆமா.
இதுக்கு ஒரே நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா, இப்ப இதுக்கு மேல நம்ம எல்லாரும் சொன்னோம்னா பாவம் பண்ணாங்க அதனால அப்படி இருக்கிறாங்க அவங்களுக்கான சொல்லு இருக்கட்டும். அது மாறணும்னு யார் நினைக்கணும்? நம்ம தானே நினைக்கணும்.
நம்ம தான் நல்லா இருக்க அந்த விஷயம் தானே.
நம்ம அதை நினைக்கலன்னா அப்ப எப்படி மாறும்? இப்ப அந்த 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 சூழல் நடந்தாதான் அந்த கேள்வி வரும். இப்ப அந்த சூழல் அதுக்கு தான் நடக்குது அப்படின்னு அந்த கேள்வி கேட்கணும், இது ஏன் நடக்கணும்?
ஆமா. என் கண்ணு முன்னாடி அந்த ஒரு சூழல் நடக்கிறதுனால தான் நான் அந்த கேள்வி நான் எழுப்ப முடியும்.
ஆமா, நான் கேள்வி எழுப்புறேன், இது ஏன் நடக்கணும்? அப்ப இந்த இப்படிதானா? இப்ப நாளைக்கு இன்னைக்கு அவங்க போறாங்க, நாளைக்கு நான் போனா இதானே நிலைமை அப்போ அப்ப இது ஏன் இப்படி இருக்குது?
நிச்சயமா. நிச்சயமா இது ஒரு லூப்ல போயிட்டே தானே இருக்கு.
இந்த இடம் இந்த இடம் மாறணும். இந்த இடம் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும், இங்க எல்லாரும் இன்பமா இருக்கணும், யாருக்கும் இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் நித்தியமான பேரின்பத்தோடு தான் போகணும். அப்பதான் இந்த நிகழ்வு மாறும். அப்ப நம்மளோட ஆமா முழுமையான தீர்வு வேணும்.
முழுமையான ஒரு தீர்வா இருக்கும்.
எல்லாருக்குமே தீர்வு வேணும். இவங்களுக்கு மனிதனுக்கு இவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது, மொத்தத்துக்கு தீர்வு வரணும்.
கண்டிப்பா.
அந்த மொத்தத்துக்கு தீர்வுனா நித்தியமான பேரின்ப நிலைக்கு எல்லாரும் போகணும். நான் எல்லாத்தையும் பார்ப்பேன். ஜீவராசி துன்பு போறதை பார்ப்பேன், ஒரு மனிதர் பத்துங்கிறத பார்ப்பேன், இந்த மாதிரி ட்ரெயின்ல வந்து பிச்சை கேட்கறவங்க எல்லாரையும் பார்ப்பேன். ஒரு வயது பெண்மணி, ஒரு மிஞ்சி போனா இருபத்தஞ்சு வயசு பெண்மணி கை கட்டுன்னு காசு கட்டுன்னு வராங்க. இவங்க பார்க்கும்போது அதே போல தான் நம்ம சகோதரி இருக்கிறாங்க, நம்ம கூட இருக்கிறவங்க அம்மா அப்பா எல்லாரும் இருக்கிறாங்க.
ஆமா. அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கவங்க தான் எவ்வளவு இது பண்ணுவோம்.
ஆமா, இப்ப எல்லாரும் அதே தானே. இப்ப ரோட்ல பத்துனுக்குறாங்க, இப்ப பார்ப்பேன், இப்ப எங்க அப்பா குடிச்சிட்டு பத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா.
அதே போல எவ்வளவு பேர் அப்பா பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஆசையா இல்ல. இப்ப இது ஏன் நடக்குது, இது ஏன் இப்படி நடக்கக்கூடாது நம்ம தானே நினைக்கிறோம். இப்போ ரோட்ல பிச்சை எடுக்கிறாங்க, இவங்க ஏன் பிச்சை எடுக்கணும், அப்ப இந்த நிகழ்வு ஏன் நடக்குது, நம்ம இதுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டோம்.
வெறும் பாவம் புண்ணியம் மட்டும் சொல்லிட்டு நகர்ந்து போறது சரியான விஷயம் கிடையாது.
ஆமா, அது சரியான விஷயம் கிடையாது. அப்படின்னு இப்ப அந்த எல்லாத்தையும் மாற்றக்கூடிய தகுதி இதுதான் கட்டாயம்.
இதுதான் காலங்காலமா சொல்லிட்டே இருக்கோம், அதை திரும்ப செய்யக்கூடாது.
இந்த காலகாலமா சொல்லி அந்த பிரயோஜனம் இல்லை. நீ கருணையான செயலை செய்யும் போது இது ஏன் நடக்கணும், இங்க நடக்கக்கூடாதுன்ற எண்ணம் உன்கிட்ட வரும். ஏன்னா இங்க எல்லாத்தையும் மாற்ற முடியுமானா மனித ஆன்மானால் இது எல்லாத்தையும் மாற்ற முடியும். இங்க அதனால தான் எல்லாரும் மனிதன் ஆக சிறந்த பிறப்புன்னு சொல்றது ஒரே காரணம் என்னன்னா, இந்த முழுவதுக்குமே மாற்றத்தை கொடுக்க அதனால முடியும். ஆனா அதுக்குள்ள கருணை பெருகுனால், கருணை மிகுதியானால் அனைத்தும் நான்ற அறிவு வந்தா, இப்ப நான் சொல்றேன் எல்லாரும் நித்தியமான பேருந்துல தான் நாங்க போகணும்.
நிச்சயமாங்க.
என் கூட இருக்கிற பயண போறவங்க எல்லாரும் நான் எல்லாரையும் இதுதான் சொல்றேன், எல்லாரும் இதே விண்ணப்பமாக சொல்றேன். மற்றபடி எங்களுக்கு குழந்தை வேணும், எங்களுக்கு வீடு வேணும், எங்களுக்கு அப்படி எந்த விண்ணப்பமும் எங்களுக்கு நம்மளுக்கு வேண்டாம்.
பெர்மனன்ட் சொல்யூஷனை கேளுங்க.
பர்மனன்ட் சொல்யூஷன். இங்க எல்லாரும் நித்தியமான பெரும், அது மனிதனா இருக்கட்டும், ஜீவராசியா இருக்கட்டும், மரம் செடி கொடியா இருக்கட்டும், இங்க பஞ்சபூதங்களா இருக்கட்டும், அண்ட சராசரங்கள் அனைத்துமே நித்தியமான பெரும். எந்த சுழற்சியுமே இருக்கக்கூடாது, கேலக்சி சுத்தக்கூடாது, இங்க எதுவுமே நடக்கக்கூடாது, எல்லாமே ஸ்டாப் ஆகி எல்லாமே நித்தியமான பெரும் ஒரே பொருளா மாறணும். வெறும் இன்பன்ற ஒரு தன்மை இருக்கணும். இன்பன்றது இன்பமே இருக்கிற அளவுக்கு ஒரு சூழல் இருக்கணும். அந்த நிகழ்வு நடக்கணும்னா நம்மளுக்குள்ள கருணை பெருகணும். அந்த கருணை பெருகுனா நம்ம நித்தியமான பெரும் நிலை எட்டலாம். அந்த நித்தியமான பெரும் நிலை எட்டுறதுக்கோசம் அந்த இயற்கை இந்த கடினத்தை இங்க உருவாக்கிறது. மற்ற எந்த காரணம் கிடையாது. யாரு பாவம் பண்ணாங்க, யாரு புண்ணியம், இங்க எல்லாரும் ஒரே கண்ணத்துல தான் இருக்கிறோம். ஒன்னை பார்த்து ஒண்ணு கத்துக்கணும். அதை ஒரு மனிதன் உடல்நல சரியில்லாத ஒரு மனிதன் இருக்கிறான், உடல்நல சரியா ஒரு மனிதன் இருக்கிறான்.
உண்மை.
அது இதை பார்த்து கத்துக்கணும். இந்த அறிவை கொண்டு இந்த மாற்றம் இங்க நடக்கணும்னு நம்ம எல்லாரும் விண்ணப்பம் வச்சா இந்த கட்டாயம் வல்லார் சொன்ன மாதிரி இங்க எல்லாரும் மரணம் இல்லாத பிறகு கட்டாயம் போக முடியும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனா அதுக்கு நம்மளுக்கு கருணை அதிகமாகணும். கருணை அதிகமான இந்த மாதிரி கடினமான சூழல் இங்க இயற்கை கொடுத்துருக்குது. அந்த இயற்கை இந்த கடினமா இருக்கிறவங்க எல்லாரும் இயற்கை இறைவனாவே இருக்கிறாங்கன்னு நினைக்கணும். இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட். அது ஜீவராசியா இருக்கட்டும், உடல்நல சரியில்லாத மனிதர்களா இருக்கட்டும், எல்லாருமே இங்க இறைவன் தான். அந்த இறைவன்ற தன்மையை உங்களுக்குள்ள சரியா இருக்கிற மனிதன் அதை புரிஞ்சு அந்த அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி இங்க எல்லாரையும் ஒரே சரி சமத்துவம் நம்ம கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டா உங்ககிட்ட ஒருமை குணம் வரும். எல்லாமே நானா தான், எல்லாமே எல்லாமே நானா தான் இருக்கிறேன்.
இல்ல நானேமே இருக்கேன்னு.
அப்ப நானா இருக்கிறேன்னா ஏன் எதுவுமே வராது.
எதை நான் ஏற்றமா பார்க்க பாக்க.
கருணை மிகுதியானா உங்ககிட்ட அந்த தன்மை வரும். அந்த தன்மை வந்தா நீ ஒரே ஒரு சொல்லு சொல்வேன், ஏன்னா நீ தான் தலைவனா இருக்கிற, நீ தான் அனைத்து உடல் தேகமும் அறிவு எல்லாமே கரெக்டா இருக்குது, இப்படி கருணை வந்துச்சு. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன், எல்லாரும் நித்தியமான பேரும்புத்தூள போகணுன்ற ஒரு நிகழ்வு அப்பதான் ஏற்படும். அப்பதான் அந்த சொல்லு நடக்க ஆரம்பிக்கும். அந்த சொல்லு நீ சொல்றதுக்கு உங்ககிட்ட ஒரு பெரிய தகுதி வரும். அந்த தகுதி வரணும்னா இந்த மாதிரியான நிகழ்வு நடந்து இந்த நிகழ்வுனால நீ கருணையை வளர்த்துக்கும் போது உங்ககிட்ட அந்த அறிவு ஏற்பட்டு எல்லாரும் நித்தியமான பேருந்து நிலைக்குள்ள போகணும்னு நம்ம எல்லாரும் சொல்ல முடியும். அதுக்கு தான் இந்த நிகழ்வு தவிர்த்து இங்க யாரும் பாவம் பண்ணதுனாலயோ அவங்களுக்கு அந்த நோயான பிறவியோ புண்ணியம் பண்ணாலும் நல்ல பிறவியோ எல்லாம் கிடையாது. எல்லாரும் நித்தியமான பேரும்புத்துக்குள்ள போகணும். அதுக்கு இந்த இயற்கை ஒருத்தரை குறைவாகவும் ஒருத்தரை கூட்டலாம் வச்சுக்குது. இதை குறைவு கூட்டதில்லை, இவங்களுக்கு எது குறையும் சொல்லி அதுவே கூடுறது. அதுதான் நித்தியமான பேருமை நிலைக்கு நம்மளை கூட்டு போறதுக்கான ஒரு வேலையே சரியா பாக்குதுன்றதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவா புரிஞ்சுக்கினேன்.
அற்புதங்க.
இதை நம்ம எல்லாரும் புரிஞ்சு எல்லாரும் அந்த கருணையான செய்த ரொம்ப சிறப்பா செய்து எல்லாரும் நம்ம தான்ற தன்மை நம்ம உணரணும். நான் தான் அதிகமா நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன்.
ஆமா.
அந்த நான் நான் சொல்லும் போது அது ஒரு பெரிய மாற்றம் வரும். நான் எதையுமே ஏற்றத்தாலோ கீழோ மேலோ என்னால பார்க்க முடியாது.
நான் என்ற குறிக்கிறது எல்லாத்தையுமே
ஆமா, நாம்ன்றது கும்பலா இருக்கும், நான்ன்றது ஒன்னா இருக்கும். அந்த ஒண்ணுதான் இங்க பலவா இருக்குதுன்றது எனக்கு புரிஞ்சதால நான் சொன்னேன். நான் இப்ப யாரையும் குறைவாவோ யாரையும் கூட்டலாவோ எதையும் ஏற்றாமோ எதையும் தாழ்வாவோ எதையும் ஒரு அருவருப்போ என்ன தான் குறிக்கும்.
எத சொன்னாலும் அது என்ன குறிக்கும்.
அந்த எண்ணம் வந்தனால இந்த வார்த்தையை சொல்றேன். இந்த கருணை அதிகமானதுனால் நான் செஞ்ச செயல்னால் எனக்கு ஏற்பட்ட அறிவு, அந்த அறிவின் வெளிப்பாடு இங்க எல்லாரும் நித்தியமான பெருமிதத்துல தான் போகணும். இந்த உலக இயக்கமே நிக்கணுன்றதான் என்னோட ஒரே குறிக்கோள். இதுதான் என்னோட எண்ணமும் என்னோட கூட இருக்கிற எல்லாருக்கும் நான் இதுதான் சொல்றேன்.
உண்மைங்க.
இதுதான் முழுமையா இருக்கும், இதுதான் முடிவா இருக்கும், இதுதான் இறுதியா இருக்கும். நம்ம எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துக்குள்ள போகணும்னா இந்த நிகழ்வை நம்ம சரியா பயன்படுத்தி நம்ம கருணையை வளர்த்துக்கணும்னா நம்மளுக்குள்ள அறிவு வரும். அந்த அறிவு வரும்போது இங்க எல்லாருக்குள்ள துன்பம் நீங்கணும். ஏன்னா எல்லாருக்குள்ள பெரிய வலி இருக்குது. அந்த வலி போனா நம்ம எல்லாருக்குள்ள கருணை பெருகணும். கருணை பெருகுனா இங்க ஏற்றத்தாழ்வு நீங்கன்னா இந்த பெரிய மாற்றம் கட்டாயம் வரும். நம்ம எல்லாரும் ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம், நான் நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்லா வைக்கிறோம்.
ஆமா.
ஆனா இந்த உலகம் அனைத்துமே இங்க நித்தியமான பேருமுத்துல போன்ற விண்ணப்பத்தை வச்சா ஒரு பெரிய மாற்றம் வருமா.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிமா, நன்றி நன்றி நன்றி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.